ஹரே கிருஷ்ணா. இப்ப ஆறாவது காண்டத்துல இருக்கிற நாம வந்து விருத்ராசுரனுடைய சரித்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல புதுசா வந்த பக்தர்களுக்காக இந்த அத்தியாயம் முன்னாடி எங்க இருந்து தொடங்குகிறதுன்றத சொல்றோம். இப்ப இந்த அத்தியாயத்துல விருத்ராசுரன் எப்படி மரணம் அடைகிறான்றது போடப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த வரலாற்றினுடைய முன் கதையை முன்னாடி நம்ம படிச்ச விஷயங்களை இந்த வகுப்புல சொல்லிட்டு அப்புறம் இந்த அத்தியாயத்துக்கு நான் வர விரும்புறேன். ஏன்னா எடுத்த உடனே ஆறாவது காண்டத்துல வந்து எங்க இருக்கிறோம்னு தெரியாத இந்த வந்திருக்கிற பக்தர்களுக்காக இந்த மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக என்ன நடந்ததுன்னு சொல்ல போறேன். தேவலோகத்துல ஒரு முறை இந்திரனுக்கு வந்து தன்னுடைய பதவி கர்வம், பதவி வசதிகள்லாம் இருந்தா மக்கள்லாம் மதி மயங்கி போயிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்திரன் வந்து தன்னுடைய பதவியினால ரொம்ப கர்வம் பிடித்து இருந்திருந்தான். அந்த நேரத்துல அந்த இந்திர சபைக்கு, அந்த சபைக்கு வரக்கூடிய அவருடைய குருவாகிய பிரகஸ்பதி வருகிறார். பிரகஸ்பதி தினமும் அந்த சபைக்கு வர்றவர். அதனால பிரகஸ்பதிய ஒரு அலட்சியமாக எடுத்துக்கொள்றான் இந்திரன். தினமும் வர்றவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எந்த ஒரு மரியாதையும் தராததுனால பிரகஸ்பதி மன வருத்தம் கொண்டு அந்த இடத்தை விட்டு மறைந்து விடுகிறார். முக்கியமா அந்த இடத்தை விட்டு போகவில்லை, மறைந்து விடுகிறார். அவர் மறைந்த பிறகு இந்திரனுக்கு புரிய ஆரம்பிச்சது, தான் ஒரு குருவை அவமதித்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை உணர்கிறான். உணர்ந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா பிரகஸ்பதி அவனை வந்து உணர வைக்கணும்ன்றதுனால அந்த இடத்துல எங்க இருக்கிறாருன்னு தெரியாத மாதிரி மறைஞ்சிடுறார். இதனால இந்திரன் வந்து ரொம்ப மனசு வருத்தப்படுறார். இதுதான் தேவர்களுடைய குணம். என்னன்னா, தவறுகள் செய்தாலும் அந்த தவறுகளை உடனடியாக உணர்ந்து விடுவார்கள். இந்திரனுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு, இனி நமக்கு வந்து காலம் வந்து கெட்டு போயிடும், ஏன்னா குருவுக்கே மிகப்பெரிய அபராதம் செய்திருக்கிறேன் அப்படின்றது புரிய ஆரம்பிச்சது. அதன்படியே இந்திரன் தன்னுடைய எல்லா செல்வங்களையும், தேவர்கள் வந்து எல்லா செல்வங்களையும் இழந்து விடுகிறார்கள். காரணம் என்னன்னா, அசுரர்கள் படையெடுத்து வந்து இந்திரனை தோற்கடிக்க ஆரம்பிச்சாங்க. தங்களுடைய தாழ்ந்த நிலைமையை யோசனை பண்ணி உடனடியாக அவர்கள் பிரம்மதேவனை அணுகுகிறார்கள். பிரம்மதேவன் தேவர்களையும் இந்திரனையும் கண்டிக்கிறார். நீங்க செஞ்சது ரொம்ப தவறு, ஒரு பிரகஸ்பதியை மதிக்க தெரியல, இப்படி ஆயிட்டீங்க, இப்படி செஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா அவர்களை கண்டித்து ஒரு ஆலோசனை சொல்றார். அதாவது அசுரர்களுக்கு குருவாக பிராமணனாக இருக்கக்கூடிய ஒருத்தர் விஸ்வரூபர்னு பேரு. அவருக்கு வந்து நாராயண கவச்சம் தெரியும். அந்த நாராயண கவச்சத்தை அவரிடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களுக்கு பாதுகாப்பை தரும், வெற்றியை மீட்டு தரும் அப்படின்னு சொல்றார். இதன்படி தேவர்கள்லாம் விஸ்வரூபர் அப்படின்றவரை போய் சந்திக்கிறாங்க. விஸ்வரூபரை தங்களுடைய குருவாக ஏற்றுக்கொள்வதற்கு கேட்கிறாங்க, விண்ணப்பிக்கிறார்கள். விஸ்வரூபரை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி பிரம்மா வந்து ஒரு வாசகம் சொல்றார். நீங்க வந்து விஸ்வரூபர் வந்து அசுரர் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு குரு, அதனால அவரை வந்து கவனமாக நடத்துங்கள்னு சொல்றார். இதை இந்திரன் வந்து மறந்துடுறார். மறந்துட்டு விஸ்வரூபர் கிட்ட இருந்து நாராயண கவச்சத்தை பெறுகிறார். நாராயண கவச்சத்தினுடைய சிறப்பு, பகவான் நாராயணருடைய பாதுகாப்பு, இதெல்லாம் வந்து நிறைய வர்ணனைகள் வருகிறது. பக்தர்கள் வந்து விவரமாக படித்துக் கொள்ளவும். நான் இங்க சுருக்கமா தான் சொல்ல போறேன். நாராயண கவச்சம் வந்து மிக அற்புதமான ஒரு கவச்சம். அது பாதுகாப்பையும் நல்ல மங்களகரமான விஷயங்களையும் தருகிறது. மீண்டும் இழந்ததை இந்திரன் பெறுகிறான். நாராயண கவச்சத்தினுடைய பாதுகாப்பும் அவனுக்கு கிடைக்கிறது. இப்படியாக அவர்கள் வசதியாக மீண்டும் இழந்ததெல்லாம் பெற்ற பிறகு மீண்டும் கர்வம் தலை தூக்குகிறது இந்திரனுக்கு. ஒரு முறை இந்த விஸ்வரூபர் அந்த தேவர்களுக்கும் குரு, அசுரர்களுக்கும் குரு. அப்ப அவர் என்ன பண்றார், அந்த யஜ்யத்துல ஆகுதி தரும்போது யஜ்யத்துல வந்து அவர்கள் அந்த யாகங்களை செலுத்தும் போது தனி பிரத்யேகமாக அசுரர்களுக்கும் அந்த ஆகுதியை கொடுக்கிறார். இதை கவனித்துக் கொண்டிருந்த இந்திரனுக்கு கோபம், சட்டுன்னு கோபம் வந்து கர்வத்தினால அந்த விஸ்வரூபரின், அவருக்கு விஸ்வரூபருக்கு 3 தலைகள், அந்த 3 தலைகளையும் வெட்டி தள்ளிடுறார். சற்றும் யோசிக்கல. இவர் குருவாச்சே, இவர் பிராமணராச்சே, நமக்கு நாராயண கவச்சம் கொடுத்தாரே என்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் அவருடைய 3 தலைகளையும் வெட்டி தள்ளிடுறார். அந்த 3 தலைகளும் 3 விதமான பறவைகளாக மாறிடுது. ஒரு பிராமணனையும் ஒரு குருவாக இருக்கக்கூடியவரையும் கொன்ற பாவம் வந்து இந்திரனை விடவில்லை. அதையும் அனுபவிக்கிறார் இந்திரன். அவர் ரொம்ப கஷ்டப்படுறார். அதுக்கான பரிகாரங்களை தேடும் போது அந்த ஒரு நாட்டு மன்னன் தவறு செய்த அந்த மக்களுக்கும் போகும். இப்ப இந்த உலகத்தை ஆளக்கூடிய இந்த தேவேந்திரன் தவறு செஞ்சதுனால அந்த பூமிக்கும் அந்த தவறு வந்து பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. அதன் மூலமாக நிலம், நீர், பெண்கள், மரங்கள் ஒரு வரத்தையும் இந்த சாபத்தையும் இந்த பாவத்தினால வந்த சுமையையும் இந்த 4 பேருக்கு பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. அதை மட்டும் சுருக்கமா சொல்றேன். இந்த நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா பூமியில மேடு பள்ளங்கள், பாலைவனங்கள், தரிசு நிலங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த சாபத்தினால வந்தது. இந்திரனுக்கு ஏற்பட்ட பாவ விளைவுகளை பங்கு எடுத்துக்கிறதுனால வந்தது. ஒரு வரத்தையும் இந்திரன் கொடுக்குறான். அதாவது நிலம் வந்து சமமாக ஆகக்கூடிய ஒரு வரம். எந்த சமம் பண்ணிட்டோம்னா, நிலம் பள்ளமா இருக்கு இல்ல பாதகமா இருக்குன்னா அதை சரிப்படுத்தக்கூடிய ஒரு வரத்தையும் இந்திரன் கொடுக்கிறார். இரண்டாவது வந்து மரங்கள். மரங்கள்ல பாத்தீங்கன்னா பால் வடியும். அந்த பாலை வந்து சாப்பிடுறது வந்து நல்லது இல்லை. அது மாதிரி மரங்கள். அதே மாதிரி மரங்களுக்கு இது வந்து சாபம். வரம் என்னன்னு பாத்தீங்கன்னா மரங்களை வெட்டினா கூட அது வளரக்கூடியது. அவை எவ்வளவு வெட்டினாலும் அது வளரக்கூடிய வரத்தை பெற்றது. இது ரெண்டாவது. மூன்றாவது நீர். நீர் பாத்தீங்கன்னா வரம் வந்து நீருக்கு கொடுக்கப்பட்ட வரம் எதுனா, நீர் எந்த பொருளோட சேர்ந்தாலும் அந்த பொருளுடைய அளவை அதிகரிக்கும். எதனால அதிகரிச்சதுன்றதை தெரியாமல். உதாரணமாக பால்ல தண்ணியை ஊத்துனோம்னா பால் அதிகரிச்சுதா நீர் அதிகரிச்சுதான் தெரியாத அளவுக்கு நீர் வந்து மாற்றிவிடும். அதே போல மற்ற பொருட்களோட நீர் சேரும் போது அதை வித்தியாசம் தெரியாம அதை வந்து அதிகப்படுத்தும் தன்மை. அடுத்து அந்த நீர்ல ஆற்றுகள்லயோ ஆறுகள்லயோ குளங்கள்லயோ எங்கேயாவது இந்த நீர் குமிழிகள் வந்தா அந்த நீரை, அந்த அசுத்தமா இருக்கக்கூடிய நீர் குமிழி மாதிரி தண்ணி இருந்தா அது கெட்டு போன நீர், அது நம்ம குடிக்க கூடாது. இது வந்து சாபம். இது மூன்றாவது. நான்காவது பெண்கள். பெண்களுக்கு வந்து ஒரு வரம் கிடைத்தது. அதாவது கர்ப்பமான காலத்திலும் பாலுறவை அனுபவிக்கக்கூடிய ஒரு வரம். இன்னொன்னு வந்து சாபம் வந்து அவர்களுக்கு மாதவிடாய் கிடைத்தது. இதுதான் வந்து 4 பேர்கிட்ட இந்திரன் தன்னுடைய பாவத்தை பகிர்ந்து கொண்டான். அதனால இந்த உலகத்துல பாவங்கள்லாம் இப்படி எல்லாம் பிரிச்சு கொடுக்கப்பட்டது. இதுக்கப்புறம் இந்திரன் வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கிறான். அந்த காலகட்டத்துல இந்திரனை பழி வாங்குவதற்காக விஸ்வரூபர் வந்து மரணம் அடைந்தார். விஸ்வரூபருக்கு அப்பா இருக்கிறார், அவர் பேர் துவஷ்டா. அந்த துவஷ்டா என்ன பண்றாரு, நான் வந்து இந்திரனை பழி வாங்க வேண்டும், என்னுடைய மகனை கொன்றதுனால இந்திரனை கொல்லக்கூடிய ஒரு அசுரனை நான் உருவாக்க போகிறேன்னு சொல்லிட்டு, அவரும் பிராமணர் தான், ஒரு யஜ்ஞத்தை ஆரம்பிக்கிறார். இந்த வேத மந்திரங்கள்லாம் ஒரு பிரச்சனை இருக்கு நமக்கு. வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் வந்து கிருஷ்ண பிரேமையை அடைவதற்கு கிடைப்பதற்கும் பகவானை சென்று அடைவதற்கும் நாம வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றோம். பகவானுடைய கருணையினால இதுல நாம தப்பா உச்சரிச்சோம்னா கூட அன்பால உச்சரிச்சோம்னா பகவான் மன்னிச்சிருவார். ஆனா வேத மந்திரங்கள் சமய சடங்குகளுக்காக செய்யப்படக்கூடிய மந்திரங்கள்ல சிறு தவறு செய்தாலும் எதிர்வினை உண்டு. அததான் இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம அறிகிறோம். இப்ப இந்த துவஷ்டா என்றவர் இந்திரனை கொல்லக்கூடிய ஒரு அசுரனை உருவாக்குவதற்கு பதிலாக மந்திரங்களை குறிலாக உச்சரிக்க வேண்டியவர் நெடிலாக உச்சரித்ததுனால இந்திரனால் கொல்லப்படக்கூடிய ஒரு அசுரனை உருவாக்கி விடுகிறார். அந்த யஜ்யத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய அசுரன் உருவாகிறான். அவன் வந்து இந்திரனுக்கு எதிரிதான், ஆனா இந்திரனால கொல்லப்படக்கூடியவன். அந்த குறில் நெடில்ல அவர் பண்ண தவறு அவருக்கு பாதகமான ஒரு செயல் நடந்தது. ஒரு அசுரன் வந்துட்டான், ஆனா வந்து அவனுக்கு துவஷ்டாவுக்கு வெற்றி கிடைக்கவில்லை, இந்திரன் அழியவில்லை.
அததான் இப்ப பாக்குறோம். இது வரைக்கும் அதுதான் நடந்தது. இப்போ வந்து இந்த விருத்ராசுரன் வானத்துக்கும் பூமிக்கும் மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய தேக பலம் கொண்டவனாக நிக்கிறான். மிகப்பெரிய அசுரனை பார்த்த உடனே தேவர்கள்லாம் பயந்து ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. தேவர்களும் அசுரர்களும் யுத்தம் செய்யறார்கள். அந்த யுத்தத்துல தேவர்கள் வந்து பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. எப்படி அவர்களுக்கு பலம் கிடைச்சதுன்னா, மீண்டும் இப்ப இந்த விருத்ராசுரனை பார்த்து இந்திராதி தேவர்கள்லாம் பகவானை நோக்கி பிரார்த்தனை செய்யறாங்க. எப்பெல்லாம் பிரச்சனை ஏற்படுமோ தேவர்களுக்கு, அவர்கள் பாற்கடலினுடைய இந்த கரையில இருந்து கொண்டு பகவானை நோக்கி பிரார்த்தனை செய்வார்கள். அப்ப பகவான் வந்து தோன்றுவார், தோன்றி அவர்களுக்கு வழிகாட்டுவார். அதே மாதிரிதான் இவர்கள் வந்து பகவானை நோக்கி பிரார்த்தனை செய்யும் போது பகவான் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறார். அதாவது ததிச்சி அப்படின்னு ஒரு முனிவர் இருக்கிறார். அந்த முனிவர் வந்து மிக தவ வலிமை பெற்றவர். அவர்கிட்ட போய் நீங்க அவருடைய தேகத்தை கேளுங்க. அப்புறம் தேவர்கள் கிட்ட இருக்கிற அந்த நிபுணர் கற்றலக்கலை, அதாவது இந்த என்ன சொல்றது, பொருட்களை, இந்த கட்டடங்களை கட்டக்கூடிய அந்த விஸ்வகர்மான்னு ஒருத்தர் இருக்கிறார் இந்திர சபையில.
விஸ்வகர்மா.
அவரை கொண்டு இந்த ததிச்சியின் உடல்ல வச்சு, உடல்ல இருக்கிற எலும்புகளை வைத்து வஜ்ராயுதம் செய்து அதை கொண்டு இந்த அசுரனை கொல்லுங்கள்ட்டு பகவான் வந்து ஆலோசனை கொடுக்கிறார். இப்ப தேவர்கள் அதன்படி ததிச்சி முனிவர் கிட்ட போறாங்க. ததிச்சி முனிவர் மிக சிறந்த பக்தர். அவர் வந்து அந்த நாராயண கவச்ச மந்திரத்தை அவர் தான் வந்து துவஷ்டாக்கு கொடுக்கிறார். துவஷ்டா அப்புறம் விஸ்வரூபருக்கு கொடுக்கிறார். விஸ்வரூபர் இந்திராதி தேவர்களுக்கு கொடுக்கிறார். அந்த அளவுக்கு அவர் வந்து சக்தி படைத்த அந்த முனிவர். இவர்கள் போய் கேக்குறாங்க, எனக்கு உங்களுடைய உடலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் கேக்குறான். அப்ப வந்து அவரு ததிச்சி கேக்குறார், யாரையாவது போய் உன்னுடைய உடலை கொடு, மிகவும் பிரியமாக வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த உடலை கொடுன்னா கொடுப்பாங்களா? நீ குடுப்பியா? அதையே நான் வந்து உன்னை கேட்டேன்னா நீ குடுப்பியா? அந்த மாதிரி வேடிக்கையா அவர் கேட்கிறார். ஆனா உண்மையில் தன்னுடைய உடல் மற்றவர்களுக்கு பயன்படுகிறது என்றால் இந்த உடல் என்னைக்காவது ஒரு நாள் அழியக்கூடியதுதான், அதனால இந்த உடலை நான் அழிப்பதில் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ததிச்சி பகவானை நோக்கி தியானம் பண்ணி அந்த உடலை விட்டு விடுகிறார். இந்த உடலை கொண்டு, அந்த உடல்ல இருக்கிற எலும்புகளை கொண்டு விஸ்வகர்மா வஜ்ராயுதத்தை தயாரிக்கிறார். இந்த வஜ்ராயுதத்தை கொண்டுதான் விருத்ராசுரனை கொல்ல முடியும். இப்ப அந்த வஜ்ராயுதத்தை எடுத்துக்கொண்டு இந்திரன் வந்து போர்க்களத்தில் இறங்குகிறான். இப்ப சண்டையை நம்ம பாக்குறோம். சண்டையில என்ன ஆகுதுன்னா, போன அத்தியாயத்துல சண்டை போடுறாங்க. அசுரர்கள்லாம் இந்திரனை கண்டு பயந்து ஓடுறாங்க. இந்திராதி தேவர்கள்லாம் அந்த பயந்து ஓடுற அசுரர்களை கொல்லுகிறார்கள். இந்த இடத்துல விருத்ராசுரன் வந்து இதுல இருக்க அதர்மத்தை சொல்றான்.
இந்த தப்பி பின் முதுகு காட்டி ஓடிக்கொண்டிருக்கும் அந்த அசுரர்களை பார்த்து பயங்கரமா கண்டிக்கிறான். இது என்ன வீரம், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம செத்துதான் போக போறோம், வீர மரணம் அடைவதை விட்டுவிட்டு கோழைகளாட்டம் ஓடுறீங்களே, உங்களுக்கு அறிவில்லையா, போர்க்களத்துக்கு வந்து விட்டு பின்னோக்கி ஓடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அசுரர்களை கண்டிக்கிறான். அதே சமயம் தேவர்கள் முதுகு காட்டி ஓடக்கூடிய இந்த வீரர்களை, இந்த கோழைகளை கொள்கிறீர்களே, இது நியாயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களையும் கண்டிக்கிறார். இப்படி நியாயமான விஷயங்களை பேசுறார் விருத்ராசுரன். அப்ப வந்து இந்திரனுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, நியாய தர்மங்களை பேசக்கூடியவன் அசுரன் அல்லவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியம் ஏற்படுகிறது. இங்க வந்து இந்த யுத்த களத்துல அசுரர்கள் தப்பி ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா விருத்ராசுரன் வீரமாக முன்னேறி வந்து தேவர்களை அழிக்க ஆரம்பிக்கிறான். இப்படி அழிக்க ஆரம்பிக்கும் போது ஐராவதத்தின் மீது இந்திரன் அமர்ந்து சண்டையிட, தீவிரமாக சண்டையிட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டை நடக்குது. அப்ப வந்து இந்திரன் போடக்கூடிய அந்த ஆயுதங்கள் எல்லாம் ஒரு கையில பிடிச்சு, ஏன்னா வானத்துக்கும் பூமிக்கும் மிகப்பெரிய உருவமாக இருக்கக்கூடிய விருத்ராசுரன் வந்து சாதாரணமாக இந்திரனை தோற்கடித்து கொண்டிருக்கிறார். தோற்கடித்து கொண்டிருக்கும் போது இந்திரன் ஒரு முறை வந்து இந்திரனை தூக்கி விசிறி அடிக்கிறார். சூலாயுதத்துல அடிச்சோன்னே இந்திரன் கீழே விழுறார். ஐராவதத்துல இருந்து இந்திரன் கீழே விழுந்துடுறார். ஆயுதங்கள்லாம் விழுந்து எங்கேயோ ஓடி போகுது. கையில இருந்த வஜ்ராயுதம் எங்கேயோ போயிடுது. அப்ப வஜ்ராயுதம் கீழே விழுந்துடுது, ஐராவதம் விழுந்துடுச்சு, இந்திரன் விழுந்துட்டான். அப்ப தேவர்கள்லாம் பயந்தே போயிடுறாங்க. அப்ப வந்து விருத்ராசுரன் சொல்றார், விருத்ராசுரன் இந்த சண்டை யுத்த களத்தில் தான் எப்படி விரைவாக பகவானை சென்று அடைய வேண்டும் அப்படின்ற வாசகங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாரு. இந்த போர்க்களத்துல சண்டைக்குன்னு வந்துட்டு பயப்படாத இந்திரனே, இன்னைக்கு இல்ல நாளைக்கு நம்ம போகத்தான் வேணும், தைரியமாக எழுந்து உன்னுடைய ஆயுதங்களை எடுத்து. இந்திரனுக்கு வந்து ஒரு வெக்கமா போச்சு. இவர் வந்து விருத்ராசுரன் வந்து தன்னை வந்து தூக்கி அடிச்சாரு. அது வந்து ரொம்ப வெக்கமா அவமானமாக போனதுனால மீண்டும் ஆயுதத்தை எடுக்கிறதுக்கு தயங்குறார். ஆனா விருத்ராசுரன் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறான். எந்த ஒரு வீரனும் ஆயுதம் இல்லாமல் போர்க்களத்தில் இருந்தால் அவனுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கணும். நீ ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு சொல்லணும். அதை தான் விருத்ராசுரன் சொல்றான், தயங்காதே, நீ எடு, ஆயுதத்தை எடுத்து என்னோட போரிட வா, பயப்படாதே அப்படின்னு சொல்றார். அப்போ இந்திரன் வந்து இவனுடைய நற்குணங்கள் நல்லபடியா பேசுறானே, இவன் கண்டிப்பாக அசுரனாக இருக்க வாய்ப்பே இல்லைன்றத புரிஞ்சுக்கிறார். இந்திரன் புரிந்து கொண்டு விருத்ராசுரனை புகழவும் ஆரம்பிக்கிறார். இது ஒரு ஆச்சரியமாக ஒரு விஷயமாக இருக்கிறது. கண்டிப்பாக நீ வந்து ஒரு பக்தனாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர நீ வந்து அசுரனாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு அவர் வந்து கண்டறிகிறார். இந்திரன் வந்து இதை புரிஞ்சுக்கிறார்.
அதனால நீ வந்து விருத்ராசுரனை புகழ்கிறார். நீ வந்து ஒரு சிறந்த பக்தனாக இருக்கிறாய், நீ வந்து பகவானுடைய மாயையை வென்றவனாக காணப்படுகிறாய். இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. நீ எப்படி வந்து ஒரு சுத்த சத்துவ நிலையில நீ இருக்கிறது வந்து எனக்கு வந்து ஆச்சரியத்தை தருகிறது. இப்படிப்பட்ட பக்தர்கள் தான் இந்த சம்சார கடலை கடக்க முடியும் அப்படின்லாம் இந்திரன் வந்து புகழ்ந்து பேசுறார். அதுக்கப்புறம் சண்டை மீண்டும் ஆரம்பிக்கிறது. அந்த சண்டை ஆரம்பிக்கும் போது விருத்ராசுரன் வந்து நிறைய ஆயுதங்களை உபயோகப்படுத்துறார். இந்திரன் வந்து அதை முறியடிக்கிறார். ஆனா ஒரு கட்டத்துல விருத்ராசுரன் இந்திரனையும் ஐராவதத்தையும் முழுங்கி விடுகிறார். அப்படியே வாயை திறந்து முழுகின்றார். ஏன்னா விருத்ராசுரன் மிகப்பெரிய ஒரு மலை போல இருக்கிறார். அதனால இந்திரன் வந்து குட்டியா இருப்பார், சின்னதா இருப்பார். அதனால அப்படியே மொத்தம் இந்திரனையும் ஐராவதத்தையும் முழுங்கிடுறான் விருத்ராசுரன். ஆனா இந்திரன் வந்து நாராயண கவச்சத்தினால பாதுகாக்கப்பட்டிருக்கிறதுனால அவர் வந்து வெளியே வந்துடுறார். விருத்ராசுரனுடைய வயிற்றுல இருந்து வெளியே வர்றார். வெளியே வந்து வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்து விருத்ராசுரனை கைகளை வெட்டுறார். ஒரு கை, ரெண்டு கை, அதுக்கப்புறம் வந்து கழுத்தை வந்து வெட்டி, இந்த கழுத்தை வெட்டுறதுக்கு மட்டும் ஒரு வருஷம் ஆச்சாம். கழுத்தை வெட்டிட்டு அதுக்கப்புறம் அவர் வெற்றி அடைகிறார் இந்திரன். இந்த இடத்துல கடைசியில எப்போ இந்திரனை வந்து விருத்ராசுரன் முழுங்குறானோ அப்ப வந்து இந்திரன் உள்ள இருக்கிறார். இந்த நேரத்துல இந்திரனை நான் கொன்று விட்டேன், என் வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பகவானை நோக்கி போறதுக்காக சமாதி நிலையில விருத்ராசுரன் இறங்கிடுறான். இந்திரன் கண்டிப்பாக ஆச்சாரியர்கள் இங்க விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூரார் சொல்றார், அத அவர் சொல்றத பிரபுபாதர் எழுதுறார் பொருளுரையில, விருத்ராசுரனை இந்திரன் கொல்லவில்லை, கொல்ல முடியாது, இங்க கொன்னதா காட்டப்படுது. அப்ப உண்மையில என்ன நடந்ததுன்னா விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூரார் எழுதுறார், அந்த பிரபுபாதர் நமக்கு சொல்றார். கடைசி பொருளுரை படிச்சீங்கன்னா தெரியும், 35வது பொருளுரை, 12வது அத்தியாயம் 35வது பொருளுரை. அதுல வந்து அவர் சொல்றார், பிரபுபாதர் சொல்றார், இந்த இந்திரனை முழுங்கிட்ட பிறகு இந்திரனை கொன்னுட்ட நானு, இப்ப நான் வந்து பகவானை நோக்கி புறப்பட நேரம் வந்து விட்டதுன்னு சமாதி நிலையில இறங்கி அப்படியே தன்னுடைய தேகத்தை விட்டு வெளியேறுகிறான், உயிரை விட்டு விடுகிறான். இதுக்கப்புறம் இந்திரன் வெளியே வந்து சமாதி நிலையில இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி கொள்கிறான். சுலபமாக வெளியே வர முடியுது இந்திரனால. வெளியே வந்து அதுக்குள்ள வந்து விருத்ராசுரன் உயிரை விட்டுறான். அந்த உயிரை விட்ட விடல்ல இருக்கிற கழுத்தை வெட்டுறதுக்கு கண்டிப்பா, ஏன்னா கழுத்து விரைச்சி போயிருக்கிறது, அதை வெட்டுறதுக்கு அதனாலதான் அவ்வளவு தாமதமானது. உண்மையில் இது ஒரு நிமித்தமாக இந்த வஜ்ராயுதத்தை கொண்டு விருத்ராசுரனை கொன்னது வந்து ஒரு நிமித்த காரியமாக காட்டப்பட்டதே தவிர உண்மையில் இந்திரன் கொல்வதற்கு முன்பாகவே விருத்ராசுரன் பகவானை தியானித்து அவனுக்கு உரிய இடமாகிய அவனுக்கு உரிய பகவானாகிய சங்கர்ஷணரை சென்று அடைந்ததை எல்லாருமே பாக்குறாங்க. இங்க இருக்கிற தேவர்கள் எல்லாரும் பாக்குறாங்க. இது ஒரு ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. இது எப்படி ஆச்சரியமான விஷயம், இவன் எப்படிப்பட்ட பக்தன்றத வரும் அத்தியாயங்கள்ல நம்ம படிக்க போறோம். இது வரைக்கும் நடத்தின பாடத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், கூடுதல் கருத்துக்கள் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
அப்ப இந்திரன் கொல்லப்பட்டு அவன் சாகல, அவன் தானா உயிரை விடணும்னு நினைச்சு அவர்.
ஏன்னா விருத்ராசுரனை கொல்வது அவ்வளவு சுலபம் இல்லை. இருந்தாலும் வஜ்ராயுதம் அதுக்குதான் கொடுக்கப்பட்டது. உண்மையில என்ன நடந்தது, இதுதான் நடந்தது. வெளி உலகத்துக்கு வந்து இந்திரன் கொல்றார், விருத்ராசுரன் சாகுறான். ஆனா உண்மையில இதான் நடந்தது.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா பிரபு.
இந்த விருத்ராசுரன் இறுதியா பகவானை சென்றடைகிறது தன்னுயிரை விட்டதுல இருந்து இந்திரன் தோல்வி அடைந்தாருன்னு சொல்றதுல நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய அறிவு என்ன மாதாஜி? என்ன ஆன்மீகமா இதை எடுத்துக்கொள்ளலாம்?
இந்த பொருளுரைகள்ல வந்து பிரபுபாதர் வந்து தெளிவா சொல்றார். இல்ல வெளிப்புறமா பார்க்கும்போது இந்திரன் வந்து தேவன், விருத்ராசுரன் அசுரன். ஆனா உண்மையில பார்க்கும்போது தூய பக்தன் வந்து விருத்ராசுரன், இந்திரன் வந்து கலப்படமான பக்தர். அவர் வந்து வெற்றி அடைந்தது மாதிரி உலகத்துல நம்ம நினைக்கிறோம்ல, பணம், காசு, பதவி, இதுதான் வெற்றின்னு நினைக்கிறோம். ஆனால் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது பகவானை சென்று அடைவது தான் பக்தனுக்கு வெற்றி. இந்த உலகத்துல இருந்து நான் வந்து அமெரிக்காவுக்கு ஜனாதிபதியாக ஆகிறேன், இல்ல மிகப்பெரிய விஞ்ஞானி ஆகிறேன், இல்ல மிக புகழ்பெற்ற நடிகை, நடிகர், பணக்காரர், இந்த மாதிரி எத்தனையோ துறைகள்ல வெற்றி அடைவதை தான் மக்கள் பொதுவா வெற்றின்னு நினைச்சுக்கிறாங்க. இந்த இடத்துல வெளிப்புறமா பார்க்கும்போது வெற்றி வந்து இந்திரனுக்கு தான் அப்படின்னு தெரியுது. ஆனா வெற்றி இந்திரனுக்கு அல்ல, விருத்ராசுரனுக்கு தான். ஏன்னா அவன் வந்து பகவானை சென்று அடைகிறான். அதனால வெற்றி வந்து சாதகமாக பகவான் கூட வஜ்ராயுதத்தை எப்படி செய்யறதுன்ற ஆலோசனையெல்லாம் கொடுக்குறாரு. பகவானுடைய ஆதரவு கூட இந்திரன் பக்கம்தான் இருக்கிற மாதிரி தோணுது. ஆனா உண்மையாக விருத்ராசுரன் பக்கம்தான் இருக்கிறது. அதனால இந்த உலகத்துல, இந்த பௌதிக உலகத்துல நம்ம எவ்வளவு பெரிய பதவிகள் வகிச்சாலும், எவ்வளவு பெரிய பதவியை நாம் பெற்றாலும் அது உபயோகமானது கிடையாது. பகவானை சென்று அடைவது தான் உபயோகமானதுன்றதை பின்னாடி வரும் அத்தியாயங்கள் நமக்கு உணர்த்தும்.
இப்போதைக்கு வந்து வெளிப்படையா பார்க்கும்போது இப்ப பொதுவா பொதுமக்கள்லாம் இந்த கதையை கேட்டாங்கன்னா யார் வாழறாங்களோ அவங்கதான் வெற்றி பெற்றார்கள், யார் சாவறாங்களோ அவங்க தோல்வி, அப்படிதான் அவங்களுக்கு புரியும். ஆனா பக்தர்களுக்கு புரியும், யார் பகவானை சென்று அடைகிறார்களோ, யாருக்கு ஆன்மீக வீடு ஆன்மீக உலகம் கிடைக்கிறதோ அவர்களே வெற்றி பெற்றவர்கள். இந்த உலகத்துல இருந்து இன்னும் இந்திரன் எத்தனை பேர்கிட்ட அடி வாங்க போறாரோ தெரியாது, இன்னும் எத்தனை சாபங்கள். இப்ப விருத்ராசுரனை கொன்னதுக்கு வேற பரிகாரம் பண்ணணும், அவரு பண்ணுவாரு இப்ப பாருங்க. ஏன்னா திரும்ப திரும்ப இந்திரனுக்கு சாதகமான சூழ்நிலை அமையற மாதிரி தெரிஞ்சாலும் இந்திரன் எவ்வளவு இந்த பௌதிக உலகத்துல கஷ்டப்படுறார் தன்னுடைய பதவிக்காகன்றத நம்ம பாக்குறோம்.
மிக்க நன்றி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, அசுரனா இருந்தாலும் விஸ்வரூபர் நாராயண கவசத்தை வந்து கத்துக்கிற முடியுமா? அசுரர்கள் வந்து அப்படி கத்துக்கலாமா?
நீங்க அசுரரோ தேவரோ, ஆனா நீங்க வந்து சில விஷயம், அவர் பிராமணர், அவர் அசுரர்களுக்கு விஸ்வரூபர் வந்து அசுரர்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய பிராமணர். அவர் வந்து அசுரன் கிடையாது. துவஷ்டா விஸ்வரூபர் அவர்கள் பிராமணர்கள். சுக்கராச்சாரியார்கள் பார்த்தா கூட வந்து அவர் பிராமணர். அதனால அவங்க அசுரர்கள் கிடையாது, அசுரர்களுக்கு ஆலோசனை பண்ணாங்க, அவ்வளவுதான்.
சரி.
அதனால அவர்கள் பிராமணர்களாக இருந்ததுனால இதெல்லாம் வந்து கொஞ்சம் கர்மகாண்டம் மாதிரி. கர்மகாண்டத்துல என்னன்னா இந்த உலகத்துல வந்து நல்லா இருக்கிறதுக்கான செயல்களை செய்வது, அது சில பிராமணர்கள் கர்மகாண்ட பிராமணர்கள் செய்யறாங்க.
Okay, thank you.
அதனால அது சாத்தியம், அது சாத்தியம். ஏன் அசுரர்களுக்கு கூட இந்த உலகாய விஷயங்கள் வேணும்னா அவர்கள் தவம் செய்கிறார்கள். நாம் பார்த்தோம்ல, இரண்யகசிபு தவம் செய்தான், ராவணன் தவம் செய்தான். அவர்கள்லாம் இந்த உலகத்துல சில விஷயங்களை அடைவதற்காக சில முயற்சிகள் செய்து அதை அடைகிறார்கள். Hare Krishna.
Thank you.
Hare
Hare Krishna.
Hare Krishna Mataji. 7வது சாப்டர்ல இருந்து நீங்க 12வது சாப்டர் வரையும் ரொம்ப அருமையா சுருக்கமா இன்னைக்கு எங்களுக்கு அவ்வளவு அழகா சொல்லி கொடுத்துருக்கீங்க. எப்படி உங்களுக்கு நன்றி சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப கிளியரா அது புரிஞ்சுது மாதாஜி.
ஏன்னா இப்ப நீங்க புதுசா ஆறாவது காண்டம் நாங்க விருத்ராசுரன்னா தெரியாது இல்ல, அதனாலதான் அந்த சுருக்கத்தை சொன்னேன்.
ரொம்ப அழகா சொல்லி கொடுத்தீங்க.
எல்லாம் Srila பிரபுபாதருடைய கருணை.
Thank you
நன்றி நன்றி.
Hare Krishna. Thank you so much.
வேற ஏதாவது?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண பிரபு.
இந்த விருத்ராசுரன் வந்து மாதாஜி ஒரு மன்னர் சித்திரகேது தானே பழைய முந்தின பிறவியில.
அதுதான் அடுத்த கதை வந்து சித்திரகேது கதை தான் நம்ம பார்க்க போறோம்.
அடுத்து வருதா அது? Okay okay, Hare Krishna. அதான் அந்த ஒரு பக்தன் எப்படி ஒரு அசுரனா மாற வேண்டிய, பக்தன் எப்படி அசுரனாக மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது, அப்படியான அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் அடுத்த கதையில வரும் நினைக்கிறேன்.
சித்திரகேது இப்ப
ஆமா, நன்றி மாதாஜி.
பாகவதம் கூட வந்து ஒரு ஒரு நமக்கு வந்து பாகவதம் சஸ்பென்ஸா போறது அப்படின்றது வந்து இதுக்கு ஒரு உதாரணம்.
ஹரே
இப்ப பரீட்சித் மகாராஜர் கேட்பார், எப்படி ஒரு அசுரன் போய் பக்தி தொண்டை அடைஞ்ச எப்படி பகவானை அடைய முடியும் அப்படின்றது ரொம்ப ஒரு இந்த பாகவதம்ல இது வரைக்கும் படிச்சதுலயே வந்து விருத்ராசுரன் சித்திரகேத்துனுடைய வரலாறு வந்து ஒரு விசித்திரமான வரலாறு, பக்தர்களுக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வரலாறு. ஆர்வமா நான் இதை முதல் முதல்ல படிச்சப்ப கூட மிக ஆர்வமாக படிச்சேன். ஏன்னா பல விதமான நிகழ்வுகள் இந்த இவருடைய வாழ்க்கையில நடக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போறோம். சித்திரகேத்து, மன்னன் சித்திரகேது, அப்புறமா கந்தர்வன் ஆகிறான். மூணாவது பிறவியில தான் அவருக்கு வந்து பகவானுடைய ஆன்மீக வீட்டைக்கு போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. மூன்று பிறவி எடுக்கிறார் அவர். அதனால இப்ப அடுத்ததுல பரீட்சித் மகாராஜ் கேட்பார், ஒரு அசுரன் போய் இப்படி போர்க்களத்துல வந்து பகவானை பத்தி பேசுறது ஆச்சரியமாக இருக்கிறது, இது அசுரன் தானா அப்படின்னு கேட்கும்போது அசுர உடல்ல இருந்த பக்தன் அவர் ஏன் அசுரனானார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பின்வரும்
நன்றி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. இத்தோட இந்த ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க கேட்கலாம், இல்லைன்னா வகுப்பு முடிச்சிடலாம். நாளை வந்து 9 மணிக்கு வகுப்பு இருக்கும். நாளைக்கு வந்து நாமத்தினுடைய மகிமைகள், நாம ஜபம் பற்றி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அதை நம்ம பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருபச கிருபா சிந்து
கிருபா சிந்துச்சேவ ச பதிதானாம்
வாஞ்சா கல்பதருभ्यश्च கிருபா சிந்துभ्ய ஏவ ச பதிதானாம்.